Hello students, welcome to our channel Hindi Shiksha. இன்னைக்கு நாம ஏ வே இந்த ரெண்டு எழுத்தை பத்தியும் பார்க்க போறோம். இது ஓர் எழுத்து வார்த்தை. ஏ அப்படிங்கிற வார்த்தைக்கு இவர், இவர்கள், இவைகள். வே அப்படிங்கிற வார்த்தை அவர், அவர்கள், அவைகள். பாருங்க, ஓரெழுத்து வார்த்தை ஏங்கிறது இவர், இவர்கள், இவைகள். வேங்கிற வார்த்தை அவர், அவர்கள், அவைகள். இத இங்கிலீஷ்ல தீஸ், தோஸ்னு சொல்லுவோம். இப்ப நாம இதுல எளிமையா சென்டென்ஸ் பார்க்க போறோம். அதனாலதான் ஒருமை பன்மை இத பத்தி நான் சொல்லியிருக்கேன். பாருங்க, லட்கா அத லட்கே அப்படின்னு சொல்றோம். லட்காங்கும் போது ஒரு சிறுவன், லட்கேங்கும் போது சிறுவர்கள், லட்கி அப்படிங்கும் போது ஒரு சிறுமி, லட்கியா அப்படிங்கும் போது சிறுமிகள் அப்படின்னு சொல்றோம். கோடா அப்படிங்கிறது குதிரை, கோடே அப்படின்னு சொல்றோம். தோத்தா அப்படிங்கிறது கிளி, தோத்தே அப்படின்னு சொல்லும்போது கிளிகள். மகிழா அப்படின்னா பெண், மகிழாயே பெண்கள் அப்படின்னு சொல்றோம். இப்ப ஃபல் பழங்கள், பூல் பூக்கள், சாத்திர மாணவர்கள். இது வந்து ஒருமை பன்மை ரெண்டுலையுமே இதே ஸ்பெல் தான் வரும், மாற்றம் எதுவும் இல்லை. வாங்க நாம வாக்கியம் எழுதலாம். பாருங்க, ஏ இவர்கள், லட்கேஹைன் இவர்கள் சிறுவர்கள். ये महिलाएं हैं, இவர்கள் பெண்கள். ये छात्र हैं, இவர்கள் மாணவர்கள்.
பாருங்க, ये लड़कियां हैं। ये तोते हैं, இவைகள் கிளிகள். ये फल हैं, இவை பழங்கள். இப்படி நாம எளிமையா வாக்கியங்கள் அமைக்க முடியும். இப்ப நாம ये அப்படிங்கறத மட்டும்தான் இதுல சொல்லியிருக்கோம். வே அப்படிங்கறத நீங்க தான் வாக்கியங்கள் எழுத போறீங்க. அதுக்காக தான் இந்த பன்மைங்கிறத நான் வாக்கிய எழுத்து வேர்ட்ஸை வந்து கொடுத்திருக்கேன். பாருங்க, இதுல ये இவர்கள், लड़कियां சிறுமிகள். இப்ப இந்த हैं இத பத்தி நான் முன்னாடி இப்ப நடத்தின வீடியோலயே சொல்லி இருப்பேன். தும் ஆப் அப்படிங்கிற வீடியோலையும் மைம் ஹம்ங்கிற வீடியோலையும் இந்த ஹைம் நாம யூஸ் பண்ணி பார்த்திருக்கோம். அதுக்கான விளக்கத்தை அதுல சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன்ல பார்த்துட்டு இந்த வீடியோக்கு வாங்க, நல்லா புரியும். இப்ப இதுல ஏங்கிறது இவர், இவர்கள், இவைகள்ங்கிற மீனிங். வேங்கிறது அவர், அவர்கள், அவைகள். இப்ப நாம ஏக்கான சென்டென்ஸ் நாம எழுதிட்டோம். வே அதுக்கான வாக்கியத்தை நீங்க தான் எழுத போறீங்க. எல்லாருமே கமெண்ட்ஸ் வந்து தனி நம்பர்லயே தரீங்க. இதுலயே கமெண்ட்ஸ் சொன்னீங்கன்னா எனக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். உங்களுக்கு நான் நடத்துறது புரியுதா அப்படின்னு நான் தெரிஞ்சுக்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நம்ம Hindi_Shiksha சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.